கிட்ட ஒரு பணத்தை கொடுத்து சேமிச்சு வையி அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பாக அந்த பணத்தை யாருக்காவது கடனை கொடுத்துட்டோ அல்லது என்கிட்ட ஒருத்தவங்க கேட்டாங்க நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன் கைமாத்தா இப்படின்னு அந்த பணத்தை தனக்கு பிரயோஜனம் படாமல் தன் குடும்பத்துக்கும் பிரயோஜனம் படாமல் தங்கிட்ட உதவின்னு கேட்டாங்க அதனால் கொடுத்தேன், ஒரு மாசத்துல தரேன்னு சொன்னாங்க அதனால் கொடுத்தேன் இப்படின்னு இந்த பணத்தை சரியாக கையாள தெரியாத ஒரு பாவம் அப்படின்னா இந்த மேசம் 2ஆம் பாவமாக வரக்கூடியது. இவங்களுடைய வருமானங்களை சரியான முறையில் சரியான ஒரு திட்டமிடலோட செலவு பண்ண மாட்டாங்க. கையில் ஒரு 10,000 ரூபாய் இருக்குது அப்படின்னா அந்த 10,000 ரூபாய்க்கு என்னென்ன செலவு பண்ணணும் அப்படின்னு இவங்க நோட் பண்ணி வச்சாங்கன்னா அதை சத்தியமாக செய்ய மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடியே அவங்கக்கிட்ட இருக்கிற பணத்துக்கு வேற ஒரு செலவு ரெடியாக இருக்கும். அப்படி தான் ஆசைப்படுற பொருளாகட்டும், தான் விருப்பப்படுற ஒரு செயலாகட்டும், அதற்கு